மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம தற்பொழுது பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக இங்க இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவினுடைய திருவுருவ சிலைக்கு அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு பிறகாக பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு அவர் தொடர்ந்து இனிப்புகளை வழங்கியும் வந்து நிகழ்ச்சியை வந்து சிறப்பிக்க இருக்கிறார். மேலும் இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சர்கள் பலரும் கூட பங்கேற்று இருக்கிறார்கள். முக்கியமாக மூத்த நிர்வாகிகள் கே பி முனுசாமி, திண்டுக்கல் சீனிவாசன், அதே போல முன்னாள் அமைச்சர்கள் R B Udhayakumar, S P Velumani, Sellur Raju, Dindigul, அதே போல ஜெயக்குமார், வளர்மதி, கோகுலேந்திரா உள்ளிட்ட பலரும் கூட பங்கேற்று இருக்கிறார்கள். பல்வேறு நிகழ்ச்சிகள் பல்வேறு பிரிவு அணிகளின் சார்பில் வந்து முன்னெடுக்கப்பட்டு இருக்குது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இன்றைய தினம் ஆஹ் பார்த்தோம் அப்படின்னா ஐடி விங் சார்பாக வந்து நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. குழந்தைகள் பாதுகாப்பு நாளை முன்னிட்டு பெண்களின் பாதுகாப்பை வலியுறுத்தக்கூடிய வகையில் பெண் குழந்தைகளை வந்து சிறப்பித்து அவர்கள் முன் மத்தியில் வந்து இவர் உரையாற்ற இருப்பதாகவும் கூட சொல்லப்பட்டு இருக்கிறது. அதே போல பெண்கள் சுய தொழில் முனைய ஏதுவாக தையல் இயந்திரம், இட்டலி பாத்திரம், அதே போல அயன் பாக்ஸ், மாவு அரைக்கும் இயந்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் கூட இபிஎஸ் இன்றைய தினம் வழங்க இருக்கிறார். அதே போல அதிமுக அலுவலகத்தில் இலவச மருத்துவ முகாமையும் கூட தொடங்கி வைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மகளிருக்கான ஆரோக்கிய பெட்டகத்தையும் கூட அவர் வழங்க இருக்கிறார். முக்கியமாக இந்த மருத்துவ முகாம் என்பது முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கருடைய ஏற்பாட்டில் வந்து நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கியமா மகளிருக்கு வழங்கக்கூடிய அந்த ஆரோக்கிய பெட்டகத்தில் பல்வேறு பொருட்கள், முக்கியமாக பெண்களினுடைய ஆரோக்கிய நலன் சார்ந்த பொருட்கள், அந்த வகையில ஹார்லிக்ஸ், தையல் தையல் தைலம், அதே போல லைன் டேட்ஸ், பிஸ்கெட், குடை, கடலை மிட்டாய், குளுக்கோஸ், அயன் சீரப் உள்ளிட்ட பதினோரு வகையான பொருட்கள் அடங்கிய அந்த ஆரோக்கிய பெட்டகமும் கூட வழங்கப்பட இருக்கிறது. அதற்கு பிறகாக பார்த்தோம் அப்படின்னா சிறப்பு மலரை வந்து அவர் வெளியிட இருக்கிறார். அதிமுக அலுவலகத்தில் ஜெயலலிதாவினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி சிறப்பு மலரையும் கூட வெளியிட இருக்கிறார். அதற்கு பிறகாக தொடர்ந்து தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இபிஎஸ் அன்னதானத்தை வந்து வழங்க இருக்கிறார். அன்னதானமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது மதிய உணவாக, அதையும் கூட அவர் வழங்க இருக்கிறார். அந்த வகையில பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆண்டும் அவரினுடைய பிறந்த நாளை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுக முக்கிய நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை அனைவரும் உற்சாகமாக கொண்டாடி வருவது வழக்கம். அந்த வகையில எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இத்தகைய கொண்டாட்டங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக வருகை தந்த அவர் இங்கே இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அந்த காட்சிகளை வந்து பார்த்தோம். அதற்கு பிறகாக பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்க இருக்கக்கூடியவர்களுக்கு இனிப்புகளை பரிமாறி ஆஹ் ஜெயலலிதா அவர்களினுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாட இருக்கிறார்கள். முக்கியமாக பார்த்தோம்னா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஆஹ் ஒரு முன்னணி நடிகையாக, சினிமா துறையில் முன்னணி நடிகையாக மட்டும் இல்லாமல் ஆஹ் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரசியல்வாதியாகவும் கூட அவர் வந்து இடம் பிடித்திருக்கிறார்.